யாழ்ப்பாணம் மருதங்கேணி பகுதியில நேற்றிரவு 10 மணியளவில வீட்டுக்குள்ள இருந்து பெண் ஒருவர் தீப்பற்றியவாறு அலறி அடித்து சத்தம் போட்டு நடுவீதிக்கு வந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பின்னர் அந்த பெண் பொதுமக்களால காப்பாற்றப்பட்டு தற்போது வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் கூட யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவங்கள் மக்கள் மத்தியில ஒரு விதமான பயத்தையும் அச்ச உணர்வையும் ஏற்படுத்துகின்றது. இப்படியான சம்பவங்கள் முற்பகை காரணமாக இடம்பெறுகிறது அல்லது ஒருவரை பழி வாங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இடம்பெறுகிறது. இப்படி நாளுக்கு நாள் இன்றைக்கு ஒருவருக்கு நாளைக்கு மற்றொருவருக்கு என்று மாறி மாறி இடம்பெறுகையில அடுத்த நாளைக்கு எங்களுக்கு இடம்பெறுமா அப்படி என்ற அச்சமும் மக்கள் மத்தியில ஏற்படுகின்றது. இந்த சம்பவங்கள் இரண்டும் ஏன் இடம்பெற்றது என்பது குறித்து முழுமையாக இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்று முன்தினம் அடித்து கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம் பெருமொரு அதிர்ச்சியை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருந்தது. ஏன் அந்த கொலை இடம்பெற்றது என்ற கேள்வி பலவாறு பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அது பாத்தீங்கன்னு சொன்னா மது போதையில இரண்டு பேருக்கிடையில ஏற்பட்ட வாய் தர்க்கம் தானாம் இந்த கொலைக்கான காரணமாக இருந்திருக்கிறது. இரண்டு பேருக்கிடையில வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறதாம். அந்த வாய் தர்க்கம் முற்றிய நிலையில கொல்லப்பட்ட இளைஞன் அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வீதியில இரண்டு குழுக்களால அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பிறகு அவற்றை சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொலையோட சந்தேகிக்கப்படுகிறவர்கள் என்று சொல்லப்படும் நபர்களை போலீசார் தேடி வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்லையும் காயங்கள் காணப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவரும் தற்போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. மற்றும் ஏனைய சந்தேக நபர்களையும் போலீசார் தற்போது தீவிரமாக தேடி வராங்க. இந்த போதைப் பொருள் பாவனையும் இந்த மரணங்கள் இவ்வாறான கொலை சம்பவங்களுக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒருவரை கொல்வதால அல்லது அவரை நாங்கள் விரோதிக்கிறதால எந்த விதமான ஒரு பிரயோசனமும் இல்லை. அந்த நபர் இறந்து விட்டார். இனி நீங்கள் செய்த குற்றத்திற்காக தண்டனையை அனுபவிக்க போகிறீர்கள். இளவயதுல ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது, சாதாரண விடயமல்ல. போதைப் பொருள் இந்த சண்டை சச்சரவுகளை தவிர்த்து நாங்கள் நல்ல ஒரு மனிதராக இந்த உலகத்தில வாழ பழகி கொள்ள வேண்டும். அதே போலதான் பாத்தீங்கன்னா நேற்றிரவு ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் பகுதியில பெண் ஒருவர் வீட்டுக்குள்ள நித்திரை கொண்டு கொண்டு இருந்திருக்கிறாரா. திடீரென்று அந்த பெண் வீட்டை விட்டு அலறி அடித்துக் கொண்டு உடம்பில தீ பற்றினபடி வெளியே ஓடி வந்திருக்கிறார். அதுவும் இரவு 10 மணி போல. பிறகு அந்த பெண் பக்கத்தில உள்ளவர்களால காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். 43 வயதினை உடைய பவானி என்ற பெண்ணுக்கு தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஏன் அந்த பெண்ணுக்கு தீ பிடித்தது, என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனா போலீசார் சந்தேகிக்கிறாங்க, ஒருவேளை அது பெட்ரோல் கொண்டு தாக்குதலாக இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகிறது.
ஒருவேளை வீட்டில தீ பிடித்ததா இல்ல யாரும் தாக்குதல் மேற்கொண்ட அந்த பெண்ணின் உடல்ல தீ பற்றியாதா என்பது குறித்து முழுமையாக தெரியவில்லை. போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டு வாரார்கள். இருந்த போதிலும் இவ்வாறான சம்பவங்கள் மக்கள் மத்தியில பெரிதுமே அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. ஒருவரை நாங்கள் பகைத்துக் கொண்டால் எங்களுக்கும் இந்த நிலைதான் ஏற்படும். யாருடைய நாங்கள் தேவையில்லாமல் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, யாருக்கும் தேவையில்லாமல் நாங்கள் உதவக்கூடாது, யாருடையும் எந்த விதமான விரோதங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்ற அச்சம் மக்கள் மத்தியில தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது ஏதாவது ஒரு பகை என்றால் உடனே இவ்வாறான தாக்குதல் சம்பவங்கள் தான் நிகழ்த்தப்படுகின்றது. அண்மையில கூட யாழ்ப்பாண ஊடகவியலாளர் ஒருவர் வீட்டின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு பல பொருட்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலால எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. சொத்திழப்பு, பொருளிழப்பு அவைதான் ஏற்படுகின்றது. குற்றம் செய்தவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கப் போகிறார்கள். நீங்கள் அந்த குற்றத்தை செய்யும் போது உங்களுடைய குரோதத்தை தீர்த்து கொள்ளும் ஒரு வழி என்று நினைத்துக் கொள்ளுகிறீர்கள். ஆனால் அதன் பின்பு தண்டனையை அனுபவிக்கும் போதுதான் அதை ஏன் செய்தோம் என்று உங்களுக்கு என்ன தோன்றும். சிலர் வந்து இவ்வாறான குற்றங்களை செய்துவிட்டு தண்டனையிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இவ்வாறான செயல்களை நாங்கள் செய்யக்கூடாது. அது பிறருடைய வாழ்க்கைக்கும் தீங்கு விளைவிக்கும், எங்களுடைய வாழ்க்கைக்கும் தீங்கு விளைவிக்கும். இவ்வாறான செயல்களை தவிர்த்து நல்லபடியாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு நாங்க பார்க்கணும். இப்படி செய்யறதால எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்க போவது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.